மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண்களாகவும் பெண்களாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுடைய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய தனுசுராசிக்குள் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் 2024 டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியன்று நுழைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ஜீவனஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பலவேறு காரணங்களால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த விஷயங்களில் நல்லபல மாறுதல்களை சூரிய பெயர்ச்சி காரணமாக சூரியன் இந்த தருணத்தில் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த வாய்ப்புகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை யோகங்களை கண்டிப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரியதடைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என அனைத்தும் நீங்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இதுவரையிலில்லாத அளவிற்கு சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறப்பு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்து 10ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடிவரும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்து இருந்த சூழ்நிலைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு நீங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை சூரிய பகவான் பலமாக பார்வையிடுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைந்து 10ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான பணிகளிலும் காரியங்களிலும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், காரியதடைகள், தோஷங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்காக அதிர்ஷ்டயோகங்களை சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான பணிகளில் இருந்து வந்த தடைகள், சிரமங்கள், இடர்பாடுகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும்.
சூரிய பகவான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார். குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இந்த நேரத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சூரிய பகவான் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப வருமானங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. இதுவரையில் நீங்கள் திட்டமிடாத காரியங்களில் கூட மிகச்சிறப்பான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி என்பது உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் கட்டமான விரயசனி காலகட்டமாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட புதன் சுக்கிரன் சூரியன் உள்ளிட்ட மேலும் பல கிரகநிலைகளின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தவிடுபொடியாகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளுமில்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுப்பதற்கான மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்கள் உண்டு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் பலம் உள்ளதாக மாறுவதால் இப்படிப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் நீங்கும். பண தன வரவில் இருந்து கொண்டிருந்த தடைகளும் சிக்கல்களும் முழுவதுமாக நீங்கி பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான நல்லபல உயர்வுகள் உறுதியாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து பெற முடியும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் சூரிய பகவான் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதன் காரணமாக எளிதில் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பார்த்ததை விட அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையும். தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தாய் தாய்வழி உறவுகளின் மூலமாக அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக திருப்திகரமாக இருக்கும். புதிய முதலீடுகளை திறம்பட சிந்தித்து நன்கு கணித்து செயலாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிரடியாக பிரம்மாண்டமான அளவில் கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான லாபங்களை வருமான உயர்வுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக சூரிய பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நிலம் சொத்து வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் வெற்றிகரமாக உங்களுக்கு லாபகரமாக முடிவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி பகவானுடைய ஏழரை சனி காலகட்டத்தின் விரயசனி அதிகாரமும் ஆதிக்கமும் அதிகம் இருந்தாலும் கூட சனி பகவான் ஆட்சிபலன் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்திற்குள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான உயர் பதவிகள் உயர் பொறுப்புகள் உங்களுடைய முடிவுக்கு கட்டுப்படக்கூடிய விதத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக உண்டு என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரிய பகவான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உணர்ச்சிவசப்படுதலை தவிர்த்து சூழ்நிலைகளை நன்கு புரிந்து கொண்டு நன்கு கணித்து துல்லியமாக நுணுக்கமாக கனகச்சிதமாக செயல்படுவதற்கான நல்லபல ஆற்றல்களை சூரிய பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் உள்ளிட்ட நல்லபல மாறுதல்களை அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உறுதியாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து புதிய முதலீடுகளை அதிகரித்து விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக குறைந்து மறைகிறது. இறக்குமதி ஏற்றுமதி துறையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்பு இருந்ததை விட மிகப்பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறது. மாநிலம் மற்றும் மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக உறுதியாக உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் விளையாட்டுத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சாதனைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக விலகி மிகச்சிறப்பான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் விளையாட்டுத்துறையில் உறுதியாக உண்டு. ஆசிரியர் துறை, கணினித்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான துறைகளிலும் எதிர்பாராத அதிரடியான புதிய மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவ கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை ரீதியான விஷயங்களில் சிறப்பான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புகழ் பெயரை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் மிகவும் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான காரிய வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைகிறது. உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது சூரியன் 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சொந்த தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீங்கள் அனைத்தையும் செம்மையாக கணக்கச்சிதமாக தெளிவாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சரியான முறையில் திட்டமிட்டு செயல்பட முடியும். விவசாயத்திலும் கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகள் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல், நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்றவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. பரிகாரம்: தினமும் காலையிலெழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள்.